கோபம், குடும்பத்துல ஒரு சண்டை போடுறது, சமாதானம் இல்லாமல் இருக்கிறது, பெருமை, மேட்டிமை, அகங்காரம், இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, இறக்கி வச்சிடுறேன்ப்பா. நீங்க கோபத்தோடு கூட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சுவிசேஷம் சொன்னா அடுத்த நாள் நீங்களும் உங்க கணவரும் சண்டை போடும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்லுவாங்க? பெருசா ஊருக்கு உபதேசம் பண்ண வந்துட்டா, வீட்டுல பாரு இவ்வளவு பிரச்சனை. அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை எடுக்க வேண்டியதை நான் எடுக்கணும், செய்ய வேண்டியதை நான் செய்யணும், ஓட வேண்டிய இடத்துல ஓடணும், ஜெபிக்க வேண்டிய காரியத்துக்கு ஜெபிக்கணும், சொல்ல வேண்டிய சுவிசேஷத்தை சொல்லணும். அதே நேரத்துல வைக்க வேண்டியதை வச்சிரணும் ஆண்டவரே, வெட்ட வேண்டியதை வெட்டிடணும். வெட்டும் போது வலிக்குமா வலிக்காதா? ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், மிகுந்த கனிகளை கொடுக்கும்படிதான் கர்த்தர் கொடிகளை நறுக்கி சுத்தம் பண்ணுகிறார். நறுக்கும் போது வலிக்கும், ஆனா அந்த இடத்துல இருந்து நிறைய துளிர் வந்து நிறைய கனி கொடுக்கிறவர்களாக மாறுவோம். ஆமென், ஹல்லேலூயா.